திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உலக சாதனை முயற்சியாக செய்தித்தாள்களால் 247 அடி நீளத்தில் கழுத்துப்பட்டையை வடிவமைத்து மாணவர்கள் சாதனை படைத்துள்ளனர். சுக்கமநாயக்கன்பட்டியில் செயல்பட்டு வரும் தனியார் பொறியியல் கல்லூரி மாணவர்கள் அருண்குமார், ராஜமாணிக்கம், சவுந்தரமூர்த்தி ஆகியோர் இணைந்து இந்த முயற்சியில் ஈடுபட்டனர். தமிழ்மொழி பற்றை வெளிப்படுத்த 247 தமிழ் எழுத்துக்களை குறிக்கும் விதமாக 250 கிலோ எடை கொண்ட செய்தித்தாள்களை கொண்டு 247 அடி நீளத்தில் மாணவர்கள் கழுத்துப்பட்டையை வடிவமைத்துள்ளனர். இந்த பிரம்மாண்ட கழுத்துப்பட்டையை கொல்கத்தாவில் உள்ள உலக சாதனை அமைப்பான URF நிறுவனத்தின் தமிழக உறுப்பினர் சூர்யா பார்வையிட்டு சான்றிதழ் வழங்கினார்.